Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். மஞ்சள்தூள்ல பேஸ்ட்டு மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இரும்பு தோசைக்கல் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து அப்படி நம்ம ஓரத்தில் சாச்சோ இல்லை வந்து செவுரில் வந்து மாட்டியோ வச்சுருப்போம். இந்த மாதிரி மாட்டி வைக்கிறப்போ பின்னாடி உள்ள கரைகள் வந்து செவுரில் வந்து பட்டு டேமேஜ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தோசைக்கல்லும் வந்து துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி வந்து ஃப்ளாட்டாக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி வந்து நியூஸ் பேப்பர் மேலே அப்படி வச்சு விட்ருங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து அந்த கம்பியில் இதுலையாவது தொங்க விடுறீங்க அப்படின்னா அந்த ஆணிலேயோ இல்லை கம்பிலேயோ வந்துட்டு சைடில் அந்த மாதிரி நியூஸ் பேப்பரோட சைடில் ஹோல் வந்து போட்டு விட்டுட்டு நியூஸ் பேப்பரை ஃபஸ்ட்டு உள்ளே வந்து மாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தோசைக்கல்லை அது மேலே வந்து போட்டு விடுங்க. இப்படி போடுறதுனாலே வந்து செவரில் வந்து டேமேஜ் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் தோசைக்கல்லும் துரு பிடிக்காமல் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து செவரில் வந்து சாய்ச்சி வைக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேப்பரை மடிச்சுட்டு லைட்டாக வந்து சாய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னாலுமே தோசைக்கல் வைக்கிற இடம் நமக்கு கரைப்படியாமலும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கல் வந்து துரு பிடிக்காமலும் இருக்கும். இந்த டிப்பை வந்து இரும்பு கல்லுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஃப்ரிட்ஜுக்குள்ளே நிறைய திங்ஸ் வந்து நம்ம வச்சுருப்போம். அது வைக்கிறப்போ ஒரு மாதிரி வந்து கெட்ட வாடை வந்துகிட்டே இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிள் டிப் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை கையிலே வந்து இந்த மாதிரி நல்லா சுருட்டிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு ஓரமாக வந்து வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வைக்கிறப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏதாவது கெட்ட வாடைகள் இருந்தாலுமே அந்த வாடைகள் எல்லாத்தையுமே நியூஸ் பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம காய்கறிலாம் வாங்கிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சாலுமே சீக்கிரமாக வந்து காய்கறிகள் சுருங்கி போயிடும். அது மட்டும் இல்லாமல் கெட்டு போகவும் செய்யும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை இந்த மாதிரி காய்கறிகள் மேலே வந்து தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு காய்கறிகள் ரொம்ப நாள் ஆனாலுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை நீங்கள் வந்து எல்லா காய்கறிகளுக்குமே ட்ரை பண்ணலாம். நான் வந்து கத்திரிக்காய், வாழைக்காய், அப்புறம் வந்து புடலங்காய்க்கு ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம காய்கறிகள் மேலே ஃபுல்லாகவே வந்து தேய்ச்சி விட்டுறணும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்குள்ளே ஏதாவது கேப் மாதிரி இருக்கக்கூடிய காய்கறிகள் இருந்துச்சுனாலும் அந்த கேப்புக்குள்ளேயே வந்து தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அது வழியே வந்து காற்று போகாது. காற்று போகாமல் இருந்தாலே காய்கறிகள் வந்து ரொம்ப நாள் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெய் இல்லை சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் நம்ம வந்து தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அது வழியாக காற்று போகாமல் இருக்கும். காற்று போகாமல் இருக்கிறதுனால காய்கறிகளும் ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பேஸ்ட் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். லாஸ்ட்டு வந்து பேஸ்ட்டு காலியாக போகிற ஸ்டேஜில் வந்து இருக்கிறப்போ நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் அடியில் உள்ள பேஸ்ட்லாம் வந்து வரவே செய்யாது. இது ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு ஹேர்பின் வந்து எடுத்துக்கோங்க.
இந்த ஹேர் பின்னை இந்த மாதிரி லாஸ்ட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் அடியில் இருக்கக்கூடிய பேஸ்ட் எல்லாமே வந்து நமக்கு சூப்பராக வந்து கிடச்சிடும். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து இழுத்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பேஸ்ட் எதுவுமே வீணாகாமல் ஃபுல்லாகவே வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ என்கிட்ட பேஸ்ட் வந்து ஆல்ரெடி வந்து ஃபுல்லாகவே தான் இருக்குது. அதனால் நான் வந்து செஞ்சு காட்டுறப்போ இது வரைக்கும் தான் வருது. நீங்கள் வந்து உங்களுக்கு காலியாகிற ஸ்டேஜில் இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் எண்டு வரைக்குமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த சைட்லேயே ஒரு ஹேர் பின் மாட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய பேஸ்ட் எல்லாமே வந்து வந்துடும். இப்போ வந்து எனக்கு இந்த இடம் வரைக்குமே பேஸ்ட் இருக்குது. அதனால் இதை நான் வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து காலியாக போகிற ஸ்டேஜில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஹேர் பின் வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் வந்து என்ன சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் தூள் வந்து எடுத்துகிட்டு இது கூட நம்ம ரெண்டாவதாக பேஸ்ட் வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியான அளவில் சேர்த்துக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி மஞ்சள் தூளோட பேஸ்ட்டு சேர்க்குறப்போ நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஏற்கனவே மஞ்சள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த மஞ்சளையும் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பேஸ்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இன்னொரு பொருள் வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம எல்லாரோட வீட்லேயும் வந்துட்டு இந்த பொருள் வந்து இருக்கும். அது என்னன்னு பார்த்தோன்னா நெய் தான். இந்த நெய் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணது. உங்ககிட்ட கடையில் வாங்கின நெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அதையும் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் வந்து எந்த அளவில் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து நமக்கு மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி வந்து நம்ம நெய் வந்து சேர்த்துக்கணும். அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து சேர்த்துருக்கக்கூடிய அளவு பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு ஒரு நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு க்ரீம் மாதிரி கிடைச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், அப்புறம் நெய் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தோன்னா, நம்ம பாதங்களில் வெடிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெடிப்புக்கு தான் இதை ஒரு மருந்தாக யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு படுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்கள் கால்களில் இருக்கக்கூடிய வெடிப்பு எல்லாமே காணாமல் போயிடும். இது வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சூப்பரான மருந்து. இதை வந்து வெடிப்புக்கு நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய 3 பொருளுமே ரொம்பவே எஃபெக்டிவான பொருள். அதனால் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும்.
டெய்லியுமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு படுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்களோட பாத வெடிப்பு காணாமல் போயிடும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பால் பாக்கெட்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறப்போ அதில் வந்து ஏதாவது லீக்கேஜ் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது டேரெக்டாக வந்து நம்ம வச்சோன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொட்டி நமக்கு வந்து அந்த இடமே வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பால் பாக்கெட் வைக்கிறதுக்கு முன்னாடி அடியில் ஒரு பாத்திரத்தை வச்சு அது மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இடமும் வந்து நீட்டாகவே இருக்கும். அது ஏதாவது லீக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாத்திரத்துக்குள்ளே இருந்துக்கும், அதை விட்டு வெளியே வராது. நம்ம இதை வந்து நீட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு இன்னர்வேர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இன்னர்வேரில் ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து உடம்பு வந்து சில நேரங்களில் வந்து மெலிஞ்சிருப்போம். அந்த மாதிரி டைமில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி இடத்துல ஒரு ஸ்ட்ராப் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்மளோட ஆம்ஹோல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராப்பு. இதே வந்து சுற்றளவு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து எந்த ஒரு ஆப்ஷனுமே இதில் இருக்காது. அப்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து உடம்பு மெலிஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சேஃப்டி பின் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஹூக் மாட்டுவோம் பார்த்திங்களா, அந்த இடத்துக்கு உள் பக்கமாக நமக்கு எவ்வளோ தூரம் வந்து வேணுமோ அந்த அளவில் வந்து உள்ளே மாட்டிக்கலாம். மாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹூக் போட்டு வந்து மாட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம உடம்போட சுற்றளவை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த சேஃப்டி பின்னை இந்த மாதிரி மாட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து நம்ம உடம்பு வந்து அதிகமாக வெயிட் போட்டுருச்சு, நமக்கு வந்து இதை வந்து அளவை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம இதை வந்து பிடிச்செல்லாம் அடிக்க முடியாது இல்லையா, அப்போது வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு இதே சேஃப்டி பின்னை நம்ம வந்து எங்கே மாட்டணும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மாட்டணும். சில இன்னர்வேரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எட்ஜில் கொஞ்சம் அதிகமாகவே ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பேஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் அந்த ஓரத்தில் மாட்டியிருக்கேன். கொஞ்சம் அதிகமாக இடைவெளி இருக்கக்கூடிய இன்னர்வேர் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து தள்ளி மாட்டிக்கலாம். மாட்டிட்டு நீங்கள் வந்து ஹூக் மாட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பெண்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது சாதம் வகைகள்லாம் பண்ணுறப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து செய்வோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்குறப்போ என்ன பிரச்சனையாகும் அப்படின்னு பார்த்தோன்னா அடியில் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது உங்களுக்கு வந்து இந்த டிப் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம வதக்குறப்போ அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது வந்து அடுப்பை வந்து கம்மியான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது கூட நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வதக்குறப்போ உங்களுக்கு அடி பிடிக்கவும் செய்யாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனையும் சீக்கிரம் போய் நமக்கு நல்லா வதங்கியும் கிடைக்கும். இந்த டிப்பை வந்து இந்த மாதிரி சாதம் வகைகள், பிரியாணி வகைகளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறப்போ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.